பெண் தொழிலதிபர் லீனா காந்தி திவாரி மும்பையில் எழுநூற்றி மூணு கோடி மதிப்பிலான வீட்டை வாங்கியுள்ளார். நாற்பது அடுக்கு மாடிகளை கொண்ட குடியிருப்பில் இரண்டு வீடுகளை அவர் வாங்கியுள்ளார். இவர் வந்து என்ன கம்பெனி வச்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ஏ என்ற மருந்து கம்பெனியை வந்து வச்சுருக்காங்க. இவங்க கம்பெனிலேருந்து மருந்து மற்றும் ஆராய்ச்சி நிகழ்ச்சிகள் நடக்கிற நடக்கிறது. அறுபத்தைந்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது இந்திய பணக்கார பெண்ணாக இருக்காங்க. அறுபத்தி எட்டு வயதில் இவங்க இந்த அளவுக்கு ஒரு சிறந்த முறையில் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்தியிருக்கிறதுல நம்ம இந்திய இந்தியராக இருக்கிறது நமக்கு ஒரு பெருமை தான். இவங்க போல் நம்மளும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய ஆளாக ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோ நாங்கள் பதிவேற்றம் செய்ய உள்ளோம். இதை கண்டு உங்கள் வாழ்வை வளம் பெற நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.